நீ மனைவியை கட்டிக்கிறது சுயநலம், மனைவி உன்னை கட்டிக்கிறது சுயநலம். ஊரா மட்டும் பொண்ணு நீ ஏன் கட்டிக்கின? ஊரா மட்டும் பொண்ணு உங்ககிட்ட ஏன் வந்தா? பெத்தவனுக்கு சோறு போட முடியாதா? உடல் இன்பத்தை கொடுக்க முடியாது பெத்தவ, அதனால அவ உன்னை தேடி வந்தா. நீ பெத்த தாய்கிட்ட உடல் இன்பம் அனுபவிக்க முடியாது, அதனால இன்னொரு பொண்ணை தேடி போன. மொத்தத்துல சுயநலத்துல வாழ்ந்துனுக்குறீங்க. அவ இல்லைன்னா நீ இருக்க முடியாது, நீ இல்லைன்னா அவ இருக்க முடியாது. உனக்கு சுயநல சோறு கிடைக்காது அவ இல்லைன்னா, நீ இல்லைன்னா அவளுக்கு வருமானம் கிடைக்காது. எல்லாம் சுயநலத்துல வாழ்ந்துனுக்குறோம். இங்க நான் பேசிக்கிறது சுயநலம் தான், ஒன்னும் பொது நலம் கிடையாது. ஏமாத்தி நிக்கிறேன் நான், தெரியுமா? ஓப்பனா எவனா சொல்லுவானா எந்த சாமியார்னா? நான் சொல்லுவேன் உண்மைதான். நான் பேசுங்கிறது சுயநலையா, ஒன்னும் பொது நலம் கிடையாது. என் புகழ் பரவணும், எனக்கு ஆசை, பெருமை, என்னுடைய சுயநலம். ஒரு தாய் ஒரு குழந்தையை பெத்துக்க நினைக்கிறா, எதுக்கு? சுயநலம். அவளுக்கு குழந்தை மலடின்னு ஒரு பேர் வந்துடும், அதனால அவ சுயநலத்துக்கு பெத்துக்கிறா. அந்த சுயநலம் எதுக்கு அம்மா அப்பான்னு வாழுது? அதுக்கு உணவு வேணும், அது சுயநலத்துல வாழுது. மொத்தம் உலகமே கடவுளே ஒரு சுயநலவாதி. போ, கடவுள் ஏன் என்ன படிக்கணும்? நான் ஏன் அவனை பத்தி பேசணும்? சுயநலவாதி.
தெய்வமுக்கு மயில் வாகனம், முருகனுக்கு மயில் வாகனம், விநாயகருக்கு மூங்கில் வாகனம், ஐயப்பனுக்கு புலி வாகனம்.
சரி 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 சரி, நிறைய தொடர்பு இருக்குது.
அது எது எங்க தொடர்பு இருக்கு?
அத்தனை தொடர்பும் உனக்குள்ளவே தான் இருக்குது, வெளியவே இல்லை. அங்க வச்சுக்கிற தொடர்பெல்லாம் வெளியே இல்லை, உனக்குள்ள இருக்குது. இங்க அடையாளமா வச்சு அடப்பாவி இதெல்லாம் இருக்கிற முட்டாள பாடுறான்னு வச்சுக்குது. நீ பேசுறியே அதான் சேவல் அவர் கூட வச்சுங்கிறது, அந்த சத்தம், தொண்டையில வர்ற சத்தம். நீ உடைய மூச்சு அதான் மயிலினுடைய கலரு. வேல் இருக்குதே, அதுக்கு அடிக்கும் முன்னுக்கும் உச்சிக்கும் நிக்கிறது கூர்மையான வேல், சும்மா வச்சில்ல. பாம்பு இருக்குதே, அதான் விந்து. இல்ல முட்டாள்தனமா வச்சு ரொம்ப அறிவுபூர்வமா வச்சா நம்ம முட்டாள் தெரிஞ்சுக்கல. அதனாலதான் சொன்ன அருணகிரி, நெஞ்சாய் காண கல்லது நெகிழ்ந்தது உருக தஞ்சாதருள் சண்முகனுக்கு ஏல் சேல் செஞ்சேல் புனைமாலை சிறந்தடவே மஞ்சாக்கரர் ஆணை பாதம் பணிவோம் ஆடும் பரி வேல் அணி சேவல் எனும் பாடும் பணியே பணி அருள்வாய். இவ்வளவோ உனக்குள்ளதான் இருக்குதாங்க, அடையாளம் தானே வச்சுக்குதுன்னா. நம்ம எப்ப கேட்டா பாட்டு நல்லா இருக்குதுங்க, அத்தியம் நல்லா பாடிக்கிறாங்கன்னு தான் போயின்னுக்குறோம். ஒவ்வொரு மிருகத்துக்கும் அம்பாள் புளிய வச்சுக்கிறது ஏத்தமா நம்ம குணம். மூர்க்க நம்ம மோசமானவன் நம்ம, ஆனா உத்தம மாதிரி நடிச்சுக்கின்னு. அந்த குணத்துக்கு தான் புளிய வச்சுக்குது. ஐயப்பன் புலி மேல வர்றது காரணம் அதை அடக்கிட்டாரு, அந்த மூர்க்கத்தனத்தை அடக்கிட்டாருன்னு அடையாளம் தான் அது. எதுவும் வீணா வச்சில்ல. சிவபெருமான் உடுக்கை ஆட்டுறாரு, அவருக்கு என்ன பைத்தியமா உடுக்காட்டுறதுக்கு சொல்ல? நீ கேப்ப, அவர் உடுக்க வச்சுக்கிறாரு, எதுக்கு வச்சுக்கிறாருன்னு கேப்ப. உனக்கு வர சத்தம் தான் அது.
ஒவ்வொருவருடைய உதவி தேவை இருக்குது. அவன் தனி ஒருவனால வந்து நிற்க முடியாது.
எதாலையுமே தனி ஒருவனா நிக்க முடியாது, ஒரு பூச்சி புழு கூட நிக்க முடியாது. எல்லாருக்கும் எல்லா உதவியும் இருந்தா தான் நீ வாழ்வான். 100 பேருக்கு ரத்தம் தான் நீ வாழ்வ. தனியா ஒரு காட்டுல போய் வாழ செத்து போடுவ. அதனால உதவி இல்லாத ஒருத்தனால வாழவே முடியாது. நீ போடுற துணி இன்னொருத்தன் நெஞ்சது, நீ போடுற சத்து இன்னொருத்தன் தச்சது, நீ துன்ற உணவு இன்னொருத்தன் விவசாயம் பண்ணது, எல்லாம் உலகத்தோட ஒட்டி வாழ்ந்துன்னு தான் உயிரினம். போ,
ஸோ அப்படி இருக்கும்போது.
பொழுது நமக்கு எல்லாருடைய உதவியும் தேவைப்படுது.
தேவைப்படுது.
அவங்க வந்து கரெக்டா பேசல.
அவன் கரெக்டா பேசுறானா பேசலையா நீ நினைக்கூடாது. நீ கரெக்டா பேசுறியான்னு யோசிக்கணும். அவன் விருப்பத்துக்கு அவன் பேசுவான், நீ உன் விருப்பத்துக்கு அவனை கட்டாயப்படுத்தாத. நீ சரியா பேசுறன்னா அவன் சொல்லுவான், அந்த ஆள் என்னங்க பெரிய மனுஷன் நகராரு இப்படி பேசுறாருன்னு அவன். நீ சொல்ற அவன் சரியா பேச மாட்டாங்க, அவன் வஞ்சனை வச்சுன்னு பேசுறாங்கன்னு. இது மனிதனுடைய இனம். ஏன்னா பேச்சு இருக்கிறதால இப்படி சொல்லிட்டுறான். மிருகம் சொல்லுமா? மிருகம் சொல்லுமா? சொல்லாது. ஏன்னா பாஷை இல்லை. அதனால யாரையும் வேற்றுமையா நினைக்கிறது இல்லை. உனக்கு பேச்சு இருக்குது, எல்லாரையும் வேற்றுமையா நீ மட்டும் உத்தமன்னு நினைக்கிற. ஆனா உன்னை விட அயோக்கியம் ஊர்ல இருக்க முடியாது. ஏன்னா இன்னொருத்தனை தவறான கண்ணோட்டத்துல பாக்குற இவன் தவறானவனா தான் இருப்பான். எல்லாரும் நல்லவன் இவன் நினைச்சிட்டானா இவன் நல்லவனாவே இருப்பான். ஏன்னா யார் சொல்றது இவன் காதுல வாங்க மாட்டான்.